ரீசெண்டாக நம்ம தளபதி என்ன கீர்த்தி சுரேஷ் அவங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணியிருப்பாரு. கூடவே நம்ம த்ரிஷா மேடம் அட்டன் பண்ணியிருக்காங்க. த்ரிஷா மேடம் மட்டும் இல்லை, நிறைய பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. நடிகை நடிகைகள்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் குறி வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணாவை அட்டாக் பண்ணி ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா வைரல் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது தப்பாக நம்ம தளபதி அண்ணாவுக்கும் கீர்த்தி இது நம்ம த்ரிஷா கூடயும் இப்படி கனெக்ஷன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வேற மாதிரி பேசினாங்க. ஸோ அதே விஷயத்தை மறுபடியும் கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தளபதி என்ன மாநாட்டிலேயே இந்த மீடியா ட்ரோல் அல்லு சில்லு அதுக்கெல்லாம் பயப்படுறாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமும் இப்படி போடுறானுங்க. ஸோ இது சரியான தற்குறி பசங்க. ஏன்னா எப்படி மோதணும் அப்படிங்கிறது தெரியாத பசங்க. அதாவது ஒரு நம்ம ரெண்டு பேர் ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னா நம்ம கல்யாணத்துக்கு கூப்பிட்றாங்க, ரொம்ப நாள் பழகுனவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரே திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அப்படிங்கிற போது கூப்பிட்டா போய் கலந்துக்க தான் செய்வாங்க. ஸோ த்ரிஷா அவங்களும் போய் பார்க்க செய்வாங்க. ஒரு சக நடிகை நடிகை தோழிகள். ஸோ அப்படிங்கிற போது போக தான் செய்வாங்க. ஒரே பிளேட்டில் போனது ஒரு தப்பா? உடனே இது வந்து ரெண்டு விதமும் பேசுகிறாங்க. த்ரிஷா விஜய் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதினா அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நேரில் போகல, பனையூரில் வச்சு இது கொடுத்தாரு, பொருள் கொடுத்தாரு. ஆனால் இப்போ மட்டும் நேரில் போய் பார்க்குறாரு. இதுங்க இது வந்து பிரைவேட் நிகழ்ச்சிங்க, பொது நிகழ்ச்சி கிடையாது. எல்லாரும் போய் கலந்துக்கிற மாதிரி நிகழ்ச்சி கிடையாது. அது இல்லாமல் ஒரு கிட்னி போனது பார்த்தா தான் இன்னொரு கிட்னி வேறு போகணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா நம்ம அல்லு அர்ஜுன் நடந்தது தெரியுமா உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்படி ஏன் வரல வரல வரலன்னு பேசிக்கிட்டே இருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரி பொது நிகழ்ச்சியில் போகணும், யாருங்க போகணும்னா அதுக்கு ஒரு பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு ஒரு பர்மிஷன் வந்து இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக தருமா? தராது. அது இதுன்னு வாய்தா போட்டு இழுத்தடிக்க தான் செய்யும். ஸோ இதெல்லாம் தேவை கிடையாது. நம்ம தளபதினா மனசில் என்ன நினைக்கிறாரு, மக்களுக்கு உதவி செய்யணும், அவ்வளோதான். அது எங்கே பண்ணா என்ன, எப்படி பண்ணா என்ன. ஸோ அங்கே வந்து வாங்கின மக்களே ரொம்ப பிரியப்பட்டு பேசினாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்லாம் பேசினாங்க. எங்ககிட்ட நல்லா ஃப்ரீயாக பேசினார் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேசினாங்க. ஆனால் அதே இதை நேரில் போய் பார்த்தா அப்படி பேசியிருக்க முடியுமா? சலசலப்பு ஆயிருக்கும், ரொம்ப பெரிய கூட்டம் ஆயிருக்கும், உதவி செஞ்சிருக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் நடந்திருக்கும். ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அப்படிங்கிற இடத்துல வந்து வெள்ளத்தால் பாதிக்கிட்ட மக்களுக்கு நம்ம தளபதினா நேரில் போய் பண்ணார். ஸோ அப்போவே வந்து க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியலை. வர விஷயம் தெரிஞ்சதும் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரௌடு, அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரௌடு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ போலீஸாரெல்லாம் கட்டுப்படுத்த முடியவே இல்லை. ஸோ அப்படி எல்லாமே யோசிச்சு தான் நம்ம தளபதினா வரலை. ஸோ இதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவதூறு வந்து பேசி யாரும் போட வேண்டாம். ஸோ இனி போட்டால் கண்டிப்பாக தளபதி என்ன தொண்டனா நான் கண்டிப்பாக அதுக்கு ரியாக்ட் பண்ணி போட செய்வேன். ஸோ நம்ம விஜயகாந்த் சாருக்கு பண்ண மாதிரி ட்ரோல் பண்ணி அவரை பற்றி விடலாம் அப்படின்னு நினச்சிக்க கூட பார்த்துறாதீங்க, கனவுல கூட நினைக்காதீங்க. ஸோ தளபதி தொண்டனா நாங்கள் இருக்கோம். அது என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சு நாங்கள் பேசுவோம். தமிழக மக்களுக்கு எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத தெளிவுபடுத்த நாங்கள் இருக்கோம்.